ohm namo narayana. Ramanujar ராமானுஜரும் திருக்கோஷ்டியூர். திருக்கோஷ்டியூர் திருத்தலத்துல கோயிலுக்கு அருகில் வசித்து வந்தார் திருக்கோஷ்டியூர் நம்பி. இவரிடம் திருமந்திரம் உபதேசம் பெறுவதற்காக வைணவ ஆச்சாரியான Ramanuja ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டு நடந்தே இங்கு வந்தார். நம்பியின் வீட்டு வாசலில் நின்று கொண்டு அழைத்தார் Ramanuja. திருக்கோஷ்டியூர் நம்பி யார் என்று கேட்டார். நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்றார். நம்பி வீட்டுக்குள் இருந்தபடியே நான் செத்து வா என்றார். இது புரியாத ராமானுஜரும் சென்று விட்டார். இப்படியாக தொடர்ந்து பதினேழு முறை Ramanuja வந்தபோதும் நம்பி இதே பதிலை சொன்னார். பார்க்க கூட இல்லாமல் திரும்பி அனுப்பினார். அடுத்த முறை சென்ற Ramanuja அடியேன் வந்திருக்கின்றேன் என்றார். அப்போதுதான் அவரை உள்ளே அழைத்தார் நம்பி. ohm namo narayana என்ற மந்திர உபதேசத்தை ராமானுஜருக்கு அருளினார். மேலும் மந்திரத்தில் வெளியே சொல்லக்கூடாது என்று கட்டளையிட்டார். மீறி எவருக்கேனும் சொன்னால் உனக்கு நரகம் கிடைக்கும் என்றும் எச்சரித்தார். ஆனால் ராமானுஜரோ நாராயண மந்திரத்தை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும், அதன் வாயிலாக பெருமாளின் திருவடியை சரணடைய வேண்டும், எல்லோருக்கும் பரமபத கிடைக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். நம்பியின் வீட்டிலிருந்து கிளம்பியவர் விறுவிறென கோயிலுக்குள் வந்தார். கோயிலின் விமானத்திற்குள் சென்றார். கோயிலின் உச்சியில் நின்று கொண்டார். மக்கள் அனைவரையும் குரல் கொடுத்து அழைத்தார். இதோ நம்மை உய்விக்கும் மந்திரம் நாராயண மந்திரத்தை எல்லோரும் கேளுங்கள், சொல்லுங்கள். உங்களுக்கு பரமபதம் நிச்சயம், வைகுண்டம் கிடைப்பது உறுதி, மோட்சத்துக்கு செல்வீர்கள் என்ற மந்திரத்தை பெரும் குரல் எடுத்து சொன்னார். மந்திரத்தை எல்லோருக்கும் உபதேசித்து அருளினார். அவ்வளவுதான். கடும் கோபம் கொண்டார் நம்பி. ராமானுஜரை கடிந்து கொண்டார். அவரிடம் Ramanuja பணிவுடன் சொன்னார், எனக்கு நரகம் கிடைத்தாலும் மக்கள் நன்றாக வாழ்வார்களே, அது போதும் என்றார். அதை கேட்ட நெகிழ்ந்த தம்பி, நீ என்னிலும் பெரியவன், எம் பெருமானார் என்று சொல்லி கட்டி தழுவி கொண்டார். அத்தகைய புண்ணிய பூமி திருக்கோஷ்டியூர் என்கிற ஸ்தல புராணம். கோயிலில் திருக்கோஷ்டியூர் நம்பி Ramanuja இருவருக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. இங்கு நடைபெறும் திருவிழாக்களின் மாசித்தப்ப திருவிழா மிக பிரசித்தம். அப்போது பக்தர்கள் தெப்பக்குளத்தை சுற்றியுள்ள படிக்கட்டுகளில் அகல் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். புதிதாக வேண்டிக் கொள்வார்கள் இந்த விளக்குகள் எரிந்து முடியும் வரை காத்திருந்து பிறகு அந்த வள விளக்கை எடுத்து செல்வார்கள். அந்த விளக்குகளை தங்கள் கோரிக்கைகளை நிறைவே நிறைவேற வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் வீட்டில் வைத்து தினமும் சூடம் காட்டி பிரார்த்தனை செய்வார்கள். மறு வருடம் அவர்கள் கோரிக்கை நிறைவேறியவுடன் அந்த விளக்கை கொண்டு வந்து தெப்ப குளத்தில் ஏற்றி வைத்துவிட்டு செல்வது வழக்கம். குறிப்பாக திருமணம் நடவே நடைபெற வேண்டும் என்று வருபவர்கள் ஏராளம். இதனால் தெப்ப குளத்தை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் பெண்கள் கூட்டமே நிறைந்திருக்கும். இங்க வந்து தெப்ப விளக்கு ஏற்றினால் நல்ல மன வாழ்க்கை ஏற்படுவது உறுதி. மேலும் ஏராளமான மக் பக்தர்கள் தெப்ப மண்டபத்தை சுற்றி கொட்டகை அமைத்து அன்னதானம் வழங்குவார்கள். மாசி மாத தெப்ப திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி தினமும் சிவ சிறப்பலங்காரம் மற்றும் விசேஷ பூஜைகள் திருவீதி உலா என நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான மாசி தெப்ப திருவிழாவும் விளக்கேற்றி வழிபட வைபவமும் வருகிற ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அன்று நடைபெறுகின்றன. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். ohm namo narayana.